அனைவருக்கும் மதிய வணக்கம். உங்களுக்காக என்னுடைய தோட்ட காய்கறிகள், பூக்கள், கீரைகள், விதைகள் என நிறைய இன்றைக்கி நான் அறுவடை பண்ணியிருக்கேன். எனக்கு ரொம்ப சந்தோஷம். நாளுக்கு நாள் என் தோட்டத்தில் காய்கறிகள் வளர்ச்சியும் அதிகமாகிட்டே இருக்குது, கீரை வளர்ச்சியும் அதிகமாகிட்டுருக்கு. பூக்கள் சொல்லவே வேண்டாம், நீங்கள் டெய்லி பார்க்குறீங்க. இன்றைக்கி முதல் முறையாக நம்ம கொடி ரோஸ், பட்டன் ரோஸ் சொல்கிறதையும் எடுத்திருக்கேன் நான். மற்ற பூக்கள் வருஷப்படுத்தி வச்சுருக்கேன். ஒரே ஒரு டிசம்பர் இன்றைக்கி பூத்திருந்தாங்க. பாதி கட்டினேன், பாதி கட்ட முடியல, அப்படியே வச்சுட்டேன். சாயந்தரமாக கட்டிக்கலான்ட்டு. பூக்கள்லாம் பறிச்சுட்டு கீழே இறங்கும் போதே டயர்டாகிட்டேன். அவ்வளோ பூக்கள் உண்மையிலேயே என்னால் மட்டும் பறிக்க முடியலங்க. ஹஸ்பண்ட் கூட தான் வராரு. பாருங்கள், இது நம்ம கிச்சன் மேடை. மேடை ஃபுல்லாக பூக்களும் காய்கறியும் தான். ஒரு சைடு ஃபுல்லாக வச்சுருக்கேன் அப்படியே. இதில் இட்லி பூக்கள் வந்து கீழே வச்சா அது கிளியராக தெரியலன்னா அதை ஒரு பிளாஸ்டிக் கண்டெய்னரில் போட்டு வச்சுருக்கேன். அப்படியே ஒரே கொத்து தான். நான் 2 நாளாக வீடியோவில் போட்டுட்ருந்தேன், இன்றைக்கி எடுத்துட்டேன் நான். இதெல்லாம் வந்து கட்டி நாளைக்கு அமாவாசைக்கு போடலான்னு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். சாயந்தரம் உட்காந்து கட்டிட்டோம்னா நாளைக்கு படத்துக்கு போட்டுடலாம். மற்ற பூக்கள்லாம் இன்றைக்கி சாமிக்கு போட்டாச்சு. சங்கு பூக்கள் பாருங்கள், நாளுக்கு நாள் வரத்து அதிகமாகிட்டே இருக்குது. நித்திய மல்லி, காகரட்டான் எல்லாமே. இன்றைக்கி நான் பசலைக்கீரையும் குப்பைக்கீரை, அரைக்கீரைன்னு சொல்லுவாங்க, அதையும் முடக்கத்தானையும் பறிச்சுட்டு வந்திருக்கேன். முடக்கத்தான் ரசம் வச்சாச்சு. வெண்டைக்காய், அவரைக்காய், பாகற்காய் ஒன்று பழுத்துட்டாங்க, அது விதைக்கு எடுத்துக்கலாம். பச்சை மிளகாய். இந்த விதை உங்களுக்கு தெரியுமா? கமெண்ட்டில் சொல்லுங்கள் என்ன விதைன்னு சொல்லி. அப்படியே அடுக்கு செம்பருத்தி பூ ரெட் கலர், அடுக்கு செம்பருத்தி பூ ரெட் கலர் ஸ்மால் சைஸ். பன்னீர் ரோஸ் இன்றைக்கி 2 பூக்கள் கொடுத்துருந்தாங்க. வெண்டைக்காய் எவ்வளோ பெரிய சைஸு. கண்டிப்பாக நான் உங்களுக்காக தான் சேகரிக்கிறேன் விதைகள். கண்டிப்பாக நான் மறுபடியும் பகிர்றேன் எல்லாருக்கும். நம்மளுடைய கோழி அவரை, அவரை, வெண்டை, பூக்கள் விதைகள், கீரை விதைகள், கத்திரி விதைகள், இன்னும் எது எது சேகரிச்சேன்னு எனக்கே மறந்து போச்சு. எல்லாமே நான் உங்களுக்கு கண்டிப்பாக தர்றதுக்கு ரெடியாக இருக்கேன். எல்லாமே ரெடி பண்ணிகிட்டே இருக்கேன். சீக்கிரம் நான் உங்களுக்கு ரெடி பண்ணி கொடுத்துருவேன். இது வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு யாருக்கும் பெண்டிங் இல்லை. யாருக்காவது பெண்டிங் இருந்தாலும் கேளுங்க, கண்டிப்பாக நான் அனுப்பி வைக்கிறேன்.
அப்படியே செடி பசலை கீரை இருந்தது இன்றைக்கி, சாரி கொடி பசலை. அந்த கீரையை பறிச்சுட்டு அப்படியே தான் செவர் மேலே ஏற்றி விட்டுட்டேன். அப்படியே இந்த பச்சை மிளகாய் செடி பாருங்கள். ஆனால் இது வந்து கொடை மிளகாய் மாதிரி இருக்குது. எனக்கு தெரிஞ்சு கொடை மிளகாய் இருக்கிறதுக்கு வாய்ப்பு கம்மியாக தான் இருக்குது. நம்ம மிளகாயிலேயே நல்லா குண்டு மிளகாய் இருக்கும் இல்லையா, அதுதான் நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்ப்போம், நம்ம சந்தேகம் எப்போ தீருதுன்னு பார்க்கலாம். நிறைய இருக்குது. சின்ன செடி தான், செடி முழுவதும் பிஞ்சு நிறைய விட்டுருக்காங்க அப்படியே.